𝗵𝗵ᴍᴄʜᴀɴɴᴇʟ நேயருக்கு என்னோட பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில மகாபரணி அப்படின்னா என்ன, மகாபரணி என்னைக்கு கொண்டாடப்படுகிறது, அன்னைக்கு பித்ரு காரியங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு சால சிறந்த தினம் சொல்றாங்க, அது எதனால, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு இந்த காணொலியில பதில் பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலியை பார்க்காதவங்க இது போல நல்ல விஷயங்களை ஏற்கனவே சொல்லிருங்க. சரிப்பா நீ சொல்றது அருமையா இருக்குன்னா மற்றவங்களுக்கு பகிருங்க, ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணுங்க. சரிங்க, நம்ம காணொலிக்குள்ள போகலாம். மகாபரணி அப்படின்னா என்னைக்கு கொண்டாடப்படுகிறது, அது ஏன் பித்திருக்களுக்கு சால சிறந்த தினம் அப்படின்ற கேள்விக்கு நம்ம பதில் சொல்ல போறோம்னு சொன்னோம். மகாபரணின்றது மாலைய பட்சத்துல பரணி நட்சத்திரம் வரக்கூடிய தினம்தான் மகாபரணி. அந்த தினத்துல பித்திரு காரியங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு சால சிறந்த புண்ணியங்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, யம தர்ம ராஜருடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் அன்னைக்கு திதி கொடுக்கும்போது பித்திருகளுக்கு நேரடியா போய் யம தர்ம ராஜரே கொண்டு போய் சேர்க்கறதா ஒரு நம்பிக்கை. அதனாலதான் மகாபரணி தினத்துல பித்ரு காரியங்கள் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தவச காரியங்கள், அதே மாதிரி திதி, அதாவது தர்ப்பணம், இதெல்லாம் பண்றது கயா ஸ்ராத்தம், கயாக்கு போய் ஸ்ராத்தம் பண்ற அளவுக்கு புண்ணிய பலன்களை தரக்கூடியது அப்படின்னு நம்மளுடைய இதிகாச புராணங்கள்லாம் சொல்றது. நம்மளால செலவு பண்ணி கயாக்கெல்லாம் போக முடியல, வீட்டிலேயே சுலபமா சிம்பிளா ஒரு ஸ்ராத்தம் பண்ணணும் இல்ல ஒரு தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணீங்கன்னா கயாக்கு கொண்டு போய் ஸ்ராத்தம் பண்ண புண்ணியம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும்னு நம்மளுடைய இதிகாச புராணங்களை சொல்றதுனால நம்பிக்கையா அதை பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மகாபரணி தினத்துல யம தீபம், அதாவது தெற்கு நோக்கி நம்ம ஒரு விளக்கு இருக்கிறதுலே வீட்டுல உயரமான இடத்துல தெற்கு நோக்கி ஒரு விளக்கு ஏத்தணும்னா யார் யாரெல்லாம் துர்மரணம் அடைஞ்சாங்களோ அவங்களுடைய ஆன்மா மோட்சம் அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதனால துர்மரணம் உங்க வீட்டுல யாராவது அடைஞ்சிருக்காங்க, அதனால அந்த ஆத்மா மோட்சம் அடைஞ்சிச்சா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி தெற்கு நோக்கி ஒரு பெரிய, அதாவது உயரமான இடம், உங்க வீட்டுல உயரமான இடத்துல தெற்கு நோக்கி ஒரு யம தீபம் ஏத்தலாம். இந்த யம தீபம் தாழம்பூ இதழ்னால பண்ணப்பட்ட திரியில நீங்க அந்த விளக்கை ஏத்தலாம், நல்லெண்ணெய் கொண்டு ஏத்தலாம். இந்த யம தீபம் மாலை நேரத்துல பரணி நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரத்துல போட்டீங்கன்னா ரொம்ப விசேஷம். இது மட்டும் இல்லைங்க, அந்த நேரத்துல யமனோட வந்தனம், அதாவது யம வந்தனம் ஸ்லோகம் அந்த நேரத்துல சொல்லலாம். அந்த மந்திரத்தை நான் சொல்றேன், குறிச்சிக்கோங்க. ஸ்ரீ யமாய நமகம் யமாய தர்ம ராஜாய மிருத்துவே சாந்தகாய ச வைவஸ்வதாய காலாய சர்வபூத க்ஷயாய ச ஔதும்பராய தத்னாய நீலாய பரமேஸ்வரனே மிருகோதராய சித்ராய சித்திரகுப்தாய வை நம.
சித்திரகுப்தாய வை ஓம் நம இதி. இந்த மந்திரத்தை நீங்க அந்த விளக்கு ஏத்தும் போது சொன்னீங்கன்னா யம தர்மராஜனுடைய பரிபூரணமான அருள் கடாட்சம் கிடைச்சி எந்த ஆன்மா துர்மரணம் அடைஞ்சதோ அந்த ஆன்மா கண்டிப்பா மோட்சம் அடையும்ன்றது நம்பிக்கைங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி துர்மரணம் நடந்தா மட்டும்தான் நான் யமதீபம் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. யாருக்காவது உங்க வீட்டில் மரண பயம் இருக்கு அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி துர்மரணம் நடக்காம இருக்கணும் நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க யமதீபம் ஏத்தலாம். முடிந்தால் 8 திக்குக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அந்தந்த திக் பாலகர்களை வழிபாடு பண்ணீங்கன்னா சால சிறந்தது இந்த தினத்துல. அந்த மாதிரி பண்ண முடியலன்னா ஒரே விளக்கு கூட ஏத்தலாம். இல்ல சிவாலயத்துல போய் தெற்கு நோக்கி யம தீபத்துல ஏத்தலாம். இந்த மாதிரி ஏத்தும் போது யம தர்மராஜனுடைய பரிபூர்ணமான அருள் கடாட்சம் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. அது மட்டும் இல்ல, இந்த பரணி மகாபரணி தினத்தன்னைக்கு எவ்வளோக்கு அவ்வளோ தான தர்மங்கள் உங்களால முடியுமோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பித்திருக்களுக்கு போய் சேர்ந்து அதோடைய புண்ணிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். திதி தெரியலப்பா, மாலையபட்ச அமாவாசைக்கு பண்றதுக்கு நிகரான பலன் இந்த மகாபரணியில பண்ணும்பொழுது கிடைக்குது அப்படின்றதுனால நம்பிக்கையோட பண்ணி பித்திருக்களோட ஆசீர்வாதத்தோட எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.